இலவசமா ஒரே ஒரு போன் பண்ணா 10 நிமிஷத்துல ஆம்புலன்ஸ் வந்து அம்மாவையும் குழந்தையும் காப்பாற்ற திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் ஏன் உண்மையான திட்டம். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன், உலகத்தில் மிகப்பெரிய பொது சுகாதார திட்டம் என்று ஐநா சபை பாராட்டிய திட்டத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி தானே. இதுதான் ஏன் திட்டம், இதுதான் திட்டம். திமுக கிட்ட திட்டம், எங்க ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்த என்ன திட்டம்? நாங்க பெண்களுக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்கிறோம். இது திட்டமாயா? இது பிச்சை போடுறது. அது யாருக்கா வேணும் 1000 ரூபாய்? இந்த பெண்களுக்கு நீ உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியுதா? இந்த பெண்கள் பிள்ளைகளுக்கு படிக்க உங்களால செய்ய முடியுதா? 1000 ரூபாய் கொடுக்கறாங்களா? உரிமை தொகை பேர் உரிமை தொகை. உங்களுக்கு உரிமை என்ன இருக்குதா பெண்களுக்கு? பெண்கள் இன்னைக்கு நீங்க இந்த பிள்ளைங்க தைரியமா போய் பள்ளிக்கூடத்து போய், பெண் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல போய் படிச்சுட்டு திரும்பி தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா? பெண் பிள்ளைகள் கல்லூரி போய் படிச்சுட்டு தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா? இல்ல பெண் பிள்ளைகள் வேலைக்கு போயிட்டு திருப்பி தைரியமா வீட்டுக்கு வர முடியுதா? பத்திரமா வர முடியுதா? இல்ல. போற இடத்துலயும் பிரச்சனை, அங்க இருக்கிற இடத்துலயும் பிரச்சனை, வர இடத்துலயும் பிரச்சனை. குடிச்சுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அங்க இருக்கிற பெண்களை கிண்டல் அடிச்சு கையை பிடிச்சி இழுத்துட்டு அங்க கொண்டு போய் கொண்டு சின்ன சின்ன குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. படுபாவி மனித மிருகங்கள், மனித மிருகங்கள் அவங்களாம். என்ன கேட்டா போதையில இருக்கிறேன், அரசு கொடுத்த டாஸ்மார்க் அது பத்தாது, கஞ்சா, காக்கேன், ஹெராயின், அபின், என்னென்ன அமெரிக்கால என்னென்ன போதைப் பொருள் கிடைக்குதோ எல்லாத்தையும் இங்க தமிழ்நாட்டுல கிராமத்துல கிடைக்குது. கேடுகட்ட ஆட்சியா? யாரே காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதுக்கு முழு பொறுப்பு எடுக்கணும். முழு காரணம் ஸ்டாலின் அவர்கள். அவர் கீழே தான் இந்த நாடு மட்டும் இல்ல, காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, தப்பி தவறி நீங்க மறுபடியும் திமுகவை தயவு செய்து கொண்டு வராதீங்க. தயவு செய்து கொண்டு வராதீங்க. கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மறந்துடணும். நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன். ஏன்னா நான் பார்த்துட்டேன், நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன் என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். எனக்கு பயம், அதாவது நான் எனக்கெல்லாம் அப்படியே அதிர்ச்சியில இருக்கிறேன். நான் அமைச்சரா இருந்த இடத்துல இந்தியாவிலே அதிக போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற மாநிலம் பஞ்சாப். அங்க பாகிஸ்தான்ல இருந்து வரும், ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த போதைப் பொருட்கள்லாம் அங்க பஞ்சாப் தான் பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்கு. அங்க வரும். அங்க இருக்கிற பிள்ளைகள், இளைஞர்கள் எல்லாமே போட்டு அங்க ஊசி போடுவான், பவுடர் போடுவான், என்னென்னமோ போட்டுட்டு மாத்திரையே போடுவான், போதை மாத்திரை. ஆனால் இன்னைக்கு பஞ்சாபை மிஞ்சி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அந்த பயத்துல தான் நான் சொல்றேன் உங்ககிட்ட, தமிழ்நாட்டு மக்களே, தயவு செய்து திமுகவை மீண்டும் கொண்டு வராதீங்க. கொண்டு வந்தா நாசமாயிடு. கலைஞர் 3 தலைமுறையை நாசப்படுத்திட்டார். ஸ்டாலின் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள்.
கலைஞர் அவர்கள் முதல் முதலாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக 69ல வந்தார். அண்ணா அவர்கள் 67ல திமுக ஆட்சி பிடிச்சு 67ல அண்ணா அவர்கள் 2 ஆண்டு காலம் ஆண்டார். அந்த 2 ஆண்டு காலம் அண்ணா அவர்கள் ஆண்ட நேரத்திலே அதிகாரிகள் அண்ணாவிடம் சொன்னார்கள், ஐயா தமிழ்நாட்டில் பொருளாதாரம் இல்ல, நிதி பத்தல, எப்படியாவது இந்த சாராய கடை திறந்தீங்கன்னா நிறைய நிதி வரும்னு அண்ணா கிட்ட சொன்னாங்களா அதிகாரிகள். உடனே அண்ணாவுக்கு கோவம் வந்துடுச்சு. என்னையா பேசுற நீ, என்னையா பேசுற, நிச்சயமா நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு அண்ணா உறுதியா இருந்தார். அதாவது மதுவால் வருகின்ற வருமானம் குஷ்டரோகி கையில் வெண்ணையை போன்றது என்று அண்ணா அவர்கள் சொன்னார். உறுதியா இருந்தார். நான் அண்ணா 69ல இறந்த பிறகு கலைஞர் வந்தார், ஆட்சிக்கு வந்தார். வந்தவுடன் முதல் வேலை என்ன பண்ணார் கலைஞர்? கடையை திரையா, சாராய கடையை திரையா. அன்னைக்கு திறந்ததுதான் 3 தலைமுறைகளா இன்னைக்கு நாசப்படுத்தி விட்டார். 3 தலைமுறைகள், உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க பிள்ளைங்க, 3 தலைமுறை. இப்போ ஸ்டாலின் ஒரு படி மேலே போய் ஒரு பக்கம் நீங்க குடிங்க, இன்னொரு பக்கம் போதை பொருள், கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சா விட மோசம் அந்த ஹெராயின், காக்கேன் பவுடர் எல்லாம், பவுடர், ஊசி, கஞ்சா ஸ்டாம்ப், கஞ்சா எண்ணெய், கஞ்சா சாக்லேட். நான் கஞ்சால போதை சாக்லேட், போதை சாக்லேட், போதை எண்ணெய், என்னென்னமோ வித்துட்டு இருக்கிறான் தமிழ்நாட்டுல. அது யாரு விற்கிறானா அதையும் யாரு? திமுக தான் விற்கிறான். இதை நான் சும்மா சொல்லல. 6-8 மாதத்துக்கு முன்பு ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தனை பிடிச்சானுங்க. பிடிச்சி என்ன பண்ணானுங்க, விசாரணை பண்ணா அவன் 3000 கோடிக்கு தமிழ்நாட்டுல போதை மாத்திரை வித்திருக்கிறான். அவன் யாருன்னா திமுகவுடைய நிர்வாகி, முக்கிய நிர்வாகி, திமுகவுடைய அயலக செயலாளர், இன்டர்நேஷனல் செக்ரட்டரியா. யாரு? திமுக. இவன் 3000 கோடிக்கு போதை வித்திருக்கிறான். அவனை பிடிக்க முடியாதா? காவல்துறைக்கு தெரியாதாமா? அரசுக்கு தெரியாதாமா? இவன் பல சினிமா எடுத்திருக்கிறான். சினிமானா உங்களுக்கு தெரியும், யாரு சினிமா துறையில இன்னைக்கு ஆதிக்கம், எந்த கம்பெனி ஆதிக்கம், யார் கம்பெனி ஆதிக்கம்? திமுக. திமுக யாரு? அது முதல் குடும்பம். திமுகவுல முதல் குடும்பம் சினிமா ஆதிக்கம். இவங்களை விட்டா இவங்க சினிமா தியேட்டர்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ரிலீஸ் பண்ணாதான் சினிமா தியேட்டர் கிடைக்கும். வேற எந்த படம், எவ்வளவு பேர் படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இருக்கிறது வருஷத்துக்கு இருக்கிறது 52 வாரம் தான். 52 வாரத்துல ஆனா எடுக்கிறது 300 படம் எடுக்கிறாங்க. கஷ்டப்பட்டு கடனை வாங்கி எடுக்கிறாங்க. 52 வாரத்துல இந்த கிறிஸ்துமஸ், பொங்கல், தீபாவளி அதெல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய பட்ஜெட்லாம் வந்துருச்சுன்னா இருக்கிறது அப்புறம் இருக்கிறது ஒரு 30 வாரம் தான் இருக்கும். சரி, அது உள்ள நான் போக வேண்டாம். அதோட முக்கியமான பிரச்சனை இப்ப பேசுறோம், இந்த பகுதி பிரச்சனைகள்.
இப்போ சமீபத்துல இப்போ அமெரிக்காவில வரி ஏத்திட்டான், 50% வரி ஏத்திட்டான். அங்கேயும் ஸ்டாலின் போன்ற ஒருத்தர் இருக்கிறார் அமெரிக்காவில், அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப். அவருக்கு பாவம், நாம மாட்டின்னு முழிச்சிட்டு இருக்கிறோம் பாரு அவர்கிட்ட. அமெரிக்கா மக்கள் மட்டும் இல்ல, உலகமே மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கு அவர்கிட்ட. காலையில எழுந்து என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு அவர் என்ன முடிவு பண்றாருன்னு தெரியாது. நாளைக்கு அப்படியே மாத்துவார், நாளை மறுநாள் அப்படியே மறுபடியும் மாத்துவார். அந்த நிர்வாகம் தான் அப்படி. அப்படி திடீர்னு என்ன பண்ணிட்டாரு டொனால்டு ட்ரம்ப், இந்தியால வருகின்ற பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி ஏத்திட்டார், டாரிஃப் என்ற பேர்ல. இப்ப வரி ஏத்துனதால இங்க திருப்பூர் பின்னலாடைகள், உள்ளாடைகள், ஆயத்தாடைகள்லாம் என்ன ஆகுது? 50% இவங்க விலை ஏத்தி தான் கொடுக்க முடியும். ஏன்னா இங்க இருக்கிற மார்க்கெட் என்னன்னா, அமெரிக்கா வந்து 30% வாங்குது. இங்க உற்பத்தியான பொருட்களில் 30% எங்க வாங்குறாங்க? அமெரிக்கால வாங்குறாங்க. இப்ப பெரிய தொழிற்சாலைகள்லாம், பெரிய முதலாளிகளுக்கெல்லாம் அவங்க காலங்காலமா பாரம்பரியமா வந்தவங்க, அவங்க இதெல்லாம் தாங்கிப்பாங்க. சின்ன சின்ன தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. இப்ப சரவணன் எத்தனை வச்சிருக்கிற? 15 மிஷின் வச்சிருக்கிறார் பாவம். இப்படி பல பேர் சிறு தொழில், நடுத்தர தொழில்லாம் மூடிட்டு போயிட்டு இருக்காங்க, முடியல. தொழிலாளர் லட்சக்கணக்கான தொழிலாளர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல முதல் முதல் நான் தான் அறிக்கை விட்டு மத்திய அரசு எப்படியாவது இதுக்கு ஈடு கொடுக்கணும், உதவி செய்யணும். சைனாவிலையும் கிட்டத்தட்ட 150 விழுக்காடு வரி சைனாவுக்கு. அங்கன்னா சைனா அரசு என்ன பண்ணுது? உற்பத்தியாளர்களுக்கு உதவி செய்கிறார்கள், கடன் கொடுக்கறாங்க, வட்டியை குறைக்கிறாங்க. இந்தியாவிலே அதை செய்யணும். ஸ்டாலின் என்ன பண்ணார் தெரியுமாமா? என்ன பண்ணார் ஸ்டாலின்? உங்களுக்கெல்லாம் பாதிப்பு, வேலை இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, சாப்பாடு இல்லை. ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு? கடிதம் எழுதுவார். கண்மணி அன்போடு காதலன், இந்த கடிதம் தான் பிரதமருக்கு ஒரு கடிதம். அந்த வேலையோட ஸ்டாலின் வேலை முடிஞ்சு போச்சு. என்னன்னா மழையா கடிதம் எழுதுவார், வெள்ளம் வந்துருச்சா கடிதம் எழுதுவார், விவசாயிகள் பாதிப்பா கடிதம் எழுதுவார், மீனவர்கள் மாட்டிக்கிட்டாங்களா கடிதம் எழுதுவார். இப்பயும் இங்க திருப்பூர்ல வேலை இல்லையா கடிதம் எழுதுவார். அவ்வளவுதான் வேலை. என்ன வேலை முடிஞ்சு போச்சு, கடிதம் எழுதுதான் என் வேலை. எதுக்கு அவர் முதலமைச்சர்? எதுக்கு அவங்களுக்கு எல்லாம் பதவி பொறுப்பு? இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே. என் அறிக்கையில நான் என்ன பண்ணேன்? குறைஞ்சது இங்க இருக்கிற தொழிலாளி வேலை இல்லையா, ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் நீங்க கொடுங்க, வேலை கிடைக்கிறதுக்கு கொடுங்க, ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கொடுங்க. நான் சொல்றது நியாயம் தானே? அப்படி தொழிற்சாலைகளுக்கு இப்ப பேங்குக்காரன் அவனுக்கு இதெல்லாம் தெரியாது, அவனுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, மாசம் மாசம் வட்டி கட்டணும். சரி, அந்த வட்டியை கொஞ்சம் தள்ளி போடுங்க, வட்டிக்கு மானியம் கொடுங்க.
இப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டும் இந்த நேரத்தில். ஏன்னா லட்சக்கணக்கான தொழிலாளர்கள், லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்று வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கான குடும்பங்கள். இது கொங்கு மண்டலம் என்பது நம்முடைய பெருமைக்குரிய ஒரு மண்டலம். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு பெருமைக்குரிய மண்டலம் கொங்கு மண்டலம். நல்ல உழைப்பாளிகள், நல்ல நேர்மையானவர்கள், நியாயமானவர்கள், உழைப்பாளிகள் இருக்கின்ற பகுதி இந்த பகுதி. அப்படிப்பட்ட பகுதி இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும், வளர வேண்டும். பிரச்சனை என்றால் இங்கே நாம் இருக்கின்றோம். ஆனால் திமுகவுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. ரவி சொன்னாப்புல இல்ல, இந்த தொகுதியில, இந்த மாவட்டத்தில் 8 தொகுதிகள் இருக்கிறது. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த 8 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக வருகின்ற தேர்தலில் டெபாசிட்டை இழக்கணும். நிச்சயமா முடியும். அதான் நடக்க போகுது. பார்த்துட்டே இருங்க. சில பேர் கேட்பான், இவன் என்னடா பேசுறான், பார்த்துட்டே இருங்க. இன்னொரு 5 மாசம் தான் பார்க்க தான் போறீங்க. ஏன்னா இவங்களுக்கு ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள், திறமை இல்லாதவர்கள். இவங்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. இவங்களுக்கு நிர்வாகம் என்னன்னு தெரியுமா? அவங்க அர்த்தத்துல நிர்வாகம்னா எங்கெங்க சொத்து இருக்குதோ, எங்கெங்க மணல் இருக்குதோ, எங்கெங்க மலை இருக்குதோ அது கொள்ளடிச்சிடணும். அதுதான் திமுக பொறுத்த வரைக்கும் நிர்வாகம். வா மணலை கொள்ளையிடுறா, மலைய அடிடா, கிரனைட்ட அடிடா, எங்க பார்த்தாலும் என்ன இருக்குதோ கொள்ளையடிச்சிடணும். கேரளாக்காரன் பாரு, அவன் புத்திசாலி. பக்கத்து மாநிலம், அவங்க புத்திசாலி. அங்க கேரளாவில ஆத்துல இருந்து மணல் எடுக்க முடியாது. ஏன் முடியாது தெரியுமா? சட்டம் இருக்கிறது. ஆத்துல மணல் எடுக்கக்கூடாது, சட்டம் இருக்கிறது கேரளாவில, பக்கத்து மாநிலங்கள். கர்நாடகாவில ஆத்துல மணல் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது கர்நாடகாவில. ஆனா தமிழ்நாட்டுல படுபாவிங்க, மணலையும் விட்டு வைக்கல, ஆத்தையும் விட்டு வைக்கல, எதையும் விட்டு வைக்கல, கொள்ளையோ கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறான். ஏன் அந்த சட்டம் கொண்டு வந்தா என்ன? ஏன் கொண்டு வர முடியாது உங்களால? கேரளாவில மலையை உடைக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டுல இருக்கிற மலையெல்லாம் காணாம போயிடுச்சு. பெரிய பெரிய மலை, மலை முழுங்கிகள் யாரு? திமுக காரன். மலையே முழுங்கிடுவோம். அப்படிதான் நடக்குது இங்க. மலை மலையா காணாம போயிட்டு இருக்குது. எங்க போகுது இந்த மலைகள்லாம்? கேரளாவுக்கு போகுது. அவன் புத்திசாலி. எனக்கு நான் என் ஊர்ல இருக்கிற மலைலாம் அப்படிதான் இருக்கணும், ஆறு தான் அப்படியே இருக்கணும், சுற்றுச்சூழல் அப்படியே இருக்கணும், எல்லாமே இயற்கை காடுகள், வளங்கள், வனங்கள் எல்லாம் அப்படியே இருக்கணும். ஆனா தமிழ்நாடு அழிஞ்சா எனக்கு பரவாயில்ல, அங்கிருந்து எல்லாமே எனக்கு வரும்னு கேரளாவில் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உடந்தையா தான் இங்கிருந்து மலை மலையா போயிட்டு இருக்குது, மண மணலா போயிட்டு இருக்கு, கிராவல் கிராவலா லோடு லோடா போயிட்டு இருக்குது. எவ்வளவு பெரிய ஊழல் தமிழ்நாட்டில் நடக்குது.
கனிம வளங்கள், நம்முடைய கனிம வளங்கள் அன்றாடம் ஆயிரக்கணக்கான கோடிகள் மாதம் மாதம் போயிட்டு இருக்கு. அன்றாடம் நூற்றுக்கணக்கான கோடிகள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில், இந்த பக்கத்துல இங்க பார்த்தா கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதி, இன்னும் தெற்க போனா அங்க இருக்க திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டம். சமீபத்தில் நான் போயிட்டு வந்தேன். அங்க போய் பார்த்தா நான் அங்கிருந்து நாகர்கோவில் என்னுடைய 100 நாள் நடைப்பயணம், இப்ப 100 நாள் இல்ல 108 நாளா மாறி வந்துடுச்சு, அதிகமாயிடுச்சு. ஏன் இந்த 108 நாள்னா 108 ஆம்புலன்ஸ் மட்டும் மாதிரி இல்லை, இது காவல்துறை எனக்கு அனுமதி கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. அப்புறம் கோர்ட்டுக்கு போனோம். கோர்ட்ல போய் பேசி கீசி இந்த கூட்டம் நடத்துறதுக்கு எங்க நான் கோர்ட்டுக்கு போயிட்டு அனுமதி வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். இதுதான் ஜனநாயகமா? இதுதான் உரிமையா? இதுதான் தமிழ்நாட்டு நிலையா? அப்போ அது மாதிரி ஒரு கூட்டம் நாகர்கோயில்ல கூட்டம் முடிச்சு நான் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுக்கு போறப்போ பார்த்தா 1.5 மணி நேரம் என்னோட பயணம், ஏர்போர்ட்டுக்கு போற பயணம். அந்த 1.5 மணி நேரத்துல 800 லாரி, டாரஸ் லாரி எல்லாம் புதுசா இருக்குது. எப்படி புதுசா இருக்கு ரமேஷ்? நம்ம ஊர்ல பார்த்தா உடஞ்சது சப்பையானது அதெல்லாம் டாரஸ் டிப்பர் இருக்கு. அப்ப புதுசா வச்சுக்கிறான். 800 லாரி 1.5 மணி நேரத்துல என்ன எதிர் இந்த கேரளால சரக்கு போட்டுட்டு இங்க வருது, எதிர்க்க வருது. பெரிய பெரிய லாரிகள். இங்க இருக்க 2 யூனிட் 3 யூனிட், அதெல்லாம் 8 யூனிட் 5 யூனிட் 6 யூனிட் 8 யூனிட் பெருசு பெருசா இருக்கு, புதுசா இருக்கு. யாருன்னு கேட்டா அதுல ஒரு முக்கிய புள்ளி, பாவம் அப்பாவி அவர் பேர், முக்கிய புள்ளி, முக்கிய பொறுப்பில் இருக்கின்றார். அவர்தான் அதுக்கெல்லாம் காட் ஃபாதர். திமுகவில் அது எந்த எத்தனையோ கட்சியில இருந்தார், இப்ப திமுக இருக்கிறார். முக்கிய புள்ளி அவர் தான் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு. ஏதாவது ஒரு அதிகாரி போய் அங்க போய் யாராவது பிடிச்சாங்கன்னா உடனே அந்த அதிகாரி மாத்து. கலெக்டர் செஞ்சானா கலெக்டர் மாத்து, போலீஸ் பிடிச்சானா போலீஸ மாத்து. நிச்சயமா இவர்கள் எல்லாம் உள்ள போக போறாங்க இன்னும் ஒரு 5 மாசத்துல. உறுதியா நடக்கும் அது. சிபிஐ என்கொயரி உறுதியா நடக்கும், விட்டு வைக்க போறது கிடையாது. நானே போய் போராட்டம் பண்ணேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம அமைதியா இருந்துட்டா அப்புறம் எதுக்கியா நம்ம வரோம், எதுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறோம், எதுக்கு நம்ம வாழ்ந்துட்டு ஏதோ வந்தோம் போனோம் எல்லாம் இருக்கக்கூடாது. இருக்கிற காலத்துல நம்முடைய இயற்கை வளத்தை பாதுகாப்போம். நம்முடைய ஆறுகளை, மலைகளை, வனங்களை எல்லாமே நம்ம பாதுகாப்பு நம் கடமை. அது மட்டும் இல்ல, நம்முடைய முன்னோர்கள் என்ன மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற சொத்து என்ன? நம்முடைய ஏரி, குளங்கள், வளங்கள். நான் நொய்யலாறு சொல்றேன்ல, நொய்யலாறு வந்து ராஜகேசரி பாதைன்னு ஒண்ணு இருக்கு.
ராஜகேசரி பாதைனா ராஜகேசரி பெருவழி, அது பேர் ராஜகேசரி பெருவழினா அந்த காலத்துல சோழர்கள், பாண்டியர்கள், சேழர்கள் வந்து இந்த மண்ணை ஆண்ட நேரத்துல தமிழ்நாட்டிலிருந்து இத்தாலியில் உள்ள ரோம், கிரீஸ் உள்ள நாட்டுக்கு வணிகம் செய்தார்கள். அந்த வணிகம் எப்படி போச்சு? இந்த நொய்யல் ஆத்தில் வழியா ராஜகேசரி பெரும் வழியில இதுல அந்த மன்னர்கள் என்ன பண்ணாங்க? கிட்டத்தட்ட 40 செக் டேம் உருவாக்குனாங்க. 32 ஏரிகளை, குட்டைகளை, பெரிய ஏரிகளை உருவாக்குனாங்க. அவங்க செயற்கையா உருவாக்குனாங்க. அங்க தண்ணி நின்னு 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 போய் இப்படி எல்லாம் இங்க எவ்வளவு வரலாறை பத்தி பேசிட்டே போலாம். ஆனா திமுக என்ன பண்றான்? நாசப்படுத்தி அதை குப்பையாக்கி சாக்கடையா மாத்தி முடிஞ்சு போச்சு. காலையில பேசினாங்க. இதே நொய்யலாத்துல 40 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நொய்யலாத்து தண்ணி தான் நம்முடைய கோவில்ல பூஜை பண்ணாங்க. நீங்க எல்லாம் குடிச்சீங்க. சென்னையில கூவம் 50 ஆண்டு, 40 ஆண்டு, 50 ஆண்டுக்கு முன்பு சென்னையில் உள்ள கூவம், சென்னை உள்ள கூவம், அங்க இந்த கோவிலுக்கு அங்க இந்த தண்ணீர் தான் பூஜை பண்ணாங்க, அதான் குடிச்சாங்க. அவ்வளவு மீன் இருக்கும் அந்த ஆத்துல. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி வந்தாங்களோ சாக்கடை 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 அவங்கள மாதிரி ஆக்கிட்டாங்க அந்த ஆத்த. ஏன்னா இன்னும் எவ்வளவு சொல்லலாம் இது. இதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து தமிழக மக்கள், குறிப்பாக விவசாயிகள் நல்ல முடிவெடுங்கள். இன்னைக்கு நமக்கு சோறு போடுற அந்த மண்ணு என்ன மண்ணு? அது டெல்டா, காவிரி டெல்டா. நெல்லு விளைகின்ற அந்த மண் காவிரி டெல்டா. அது நமக்கு இயற்கை கொடுத்த வரம். அந்த வரத்தை பாதுகாக்கணும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த அந்த மண் இனி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அந்த மண் நமக்கு உணவளிக்க வேண்டும். அதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய கடமை. நம்ம எல்லாம் வழியில வந்தவங்க. நம்ம நோக்கம் என்ன? நம்ம மண்ணையும் மக்களையும் விவசாய நிலத்தையும் நம்முடைய இயற்கை வளங்களையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் விட்டு செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய கடமை, என்னுடைய கடமையா நான் பார்க்கிறேன். நான் அதுக்காகத்தான் நான் நொய்யல் ஆற்றை காப்போம், தாமிரபரணி ஆற்றை காப்போம், வைகை ஆற்றை காப்போம், காவிரி ஆற்றை காப்போம், பாலாற்றை காப்போம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நான் செஞ்சிருக்கிறேன். ஏன் எங்க இருந்து வந்தேன்? சென்னையில இருந்து வந்து இங்க கொங்கு மண்டலத்துல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வேணும்னு நான் ஏன் கேட்கிறேன்? ஏன்னா இங்கே கொங்கு மண்டலத்தில் உள்ள மக்கள், விவசாயிகள் அதை வளர்ச்சி அடைய வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும். அப்படிப்பட்ட அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அவசர அவசரமாக கடந்த ஆட்சி காலத்தில் அறிவித்தார்கள். அது முழுமையா இல்லை. அப்பயே நான் சொன்னேன், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முழுமையாக செயல்படுங்கள், செயல்படுத்துங்கள். இந்த திட்டம் 70 ஆண்டு கால கனவு. காமராசர் காலத்துல பக்தோச்சலம் வந்தார், அதுக்கப்புறம் அண்ணா வந்தார், ஒன்னும் பண்ணல. திமுக வந்து ஒன்னும் பண்ணல.
எத்தனையோ போராட்டங்கள், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டங்கள், மக்கள் எல்லாம் திரட்டி போராட்டம் அவங்க செஞ்ச பிறகுதான் அண்ணா திமுக காலத்துல அதை அறிவிச்சாங்க. ஆனா அது 1400 கோடி தான் கொண்டாங்க திட்டத்தை. அப்ப நான் சொன்னேன், இது முழுமை அடையாது, 3500 கோடி அதை ஒதுக்குங்கள், திட்டம் முழுமை அடைய வேண்டும். ஏன்னா காளிங்கராய வாய்க்கால இருந்து அங்க ரிவர்ஸ்ல இருந்து தண்ணி எடுத்து வந்து பம்ப் பண்ணி 6 இடத்துல பம்ப் பண்ணி அதை கொண்டு போறது. இன்னைக்கு பார்த்தா இந்த திட்டம் என்னை பொறுத்த வரைக்கும் தோல்வி அடைந்திருக்கிறது. யார் வேணா கொண்டு வந்திருக்கலாம் திட்டத்தை. இன்னைக்கு 1050 ஏரிகள் நிரம்பி இருக்கணும் அந்த திட்டத்தின் மூலமா. ஒரு ஆண்டுக்கு 70 நாட்கள் தண்ணி கொண்டு வந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு உச்சத்துல வெறும் 20 விழுக்காடு ஏரிகளுக்கு தான் தண்ணி போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுமை அடையவில்லை. அதற்கு மைய திட்டம் ஒன்று இருக்கு, பாண்டியாறு பண்ணும் புன்னம்புழா திட்டம். பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் அதுவும் காமராஜ் காலத்துல கோரிக்கை. அந்த திட்டம் நிறைவேறினா இன்னைக்கு இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வெற்றி பெறும். ரெண்டு திட்டமும் ஒன்றுக்கு இணைந்த திட்டங்கள். ஆனா இதெல்லாம் திமுக புரியாது. இது என்னன்னு கூட தெரியாது, அது என்னன்னு தெரியாது. திமுக அதை பத்தி கவலை இல்லை. தண்ணி வருதா இல்லையான்னு தெரியும், கவலை இல்லை. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு? அண்ணா திமுக கொண்டு வந்த திட்டத்தை ரிப்பன் கட் பண்ணிருக்காரு ஸ்டாலின். அதான் பண்ணிருக்காரு, வேற எதுவும் பண்ணல. சரி, தண்ணி வருதா, ஏன் வரல, என்ன செய்யணும்? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இன்றைக்கு கோரிக்கை என்னன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 2 பார்ட் 2 இதை நடைமுறைப்படுத்த வேண்டும், முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அது என்னன்னு நான் போக நமக்கு தெரியும், சொல்ல போறேன். இதெல்லாம் இந்த பகுதி மக்களுக்கு இதெல்லாம் செய்யணும். இந்த செய்தி போனோம், செய்தி போனா, ஏன்னா கொஞ்சம் நல்ல பக்குவமானவர்கள் இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ளவர்கள், ஒரு செய்தி சொன்னா நிச்சயமா எல்லாத்துக்கும் போய் டக்கு டக்குன்னு சேரும். அதான் இந்த பகுதியை பொறுத்தவரை நல்லது. அதன் பிறகு இப்ப காலையில விமான நிலையத்துல வந்தேன். விமானத்துல மூலியமா வந்து விமான நிலையம், கோவை விமான நிலையத்துல ஒரு பேட்டி கொடுக்கிறப்போ ஒரு செய்தியாளர் என்கிட்ட கேள்வி கேட்டார். தண்ணி குடிச்சிடறேன். ஒரு செய்தியாளர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்ன சொன்னாரு? இப்ப இருக்கிற ஜென் ஜி, ஜென் ஜின்னு என்ன தெரியுமா? இப்ப இருக்கிற இளைஞர்கள், அவங்க பேரு ஜெனரேஷன் ஜி. அவங்க சமீபத்தில் அவங்களுக்கு என்ன இப்ப டிவியில பாக்குறதுன்னா என்ன, நான் பேசுறதா டிவியில போட போறாங்க? சினிமா என்ன சினிமா ஓடுது, அது எப்படி ஓடுது, டூடு நல்லா ஓடுதா, பைசன் ஓடுதா, மைசன் ஓடுதா, அது ஓடுது இது ஓடுதா, என்ன அதுதான் விவாதம் நடக்குது, அதுதான் செய்தியெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க சினிமா.
அவர் ஒரு படத்தை சொல்லி, இந்த படத்துல வந்து ஜாதியை வந்து அது அடக்குமுறைகள் இருக்கு, இப்படி எல்லாம் இருக்குது, இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு ஜாதியே பிடிக்கல, ஜாதியை வந்து எப்படி ஒழிக்கணும், எப்படி அழிக்கணும், இப்படி எல்லாம் ஒரு கேள்வி கேட்டார் என்கிட்ட. நான் சொன்னேன், ஜாதியை யாராலும் அழிக்க முடியாது. ஜாதியில் உள்ள ஜாதியால் ஏற்படுகின்ற வேற்றுமைகள், ஜாதியால் ஏற்படுகின்ற அடக்குமுறைகளை அழிக்க வேண்டும். அது நிச்சயமா நடக்கணும். அது பாட்டாளி மக்கள் கட்சியோட மைய கொள்கை. அது ஒரு ஜாதியை வச்சு இவங்க கீழ் ஜாதி, இவங்க மேல் ஜாதி, நான் தான் சுப்பீரியர், நீ இன்ஃபீரியர், இந்த மனநிலை போக்கணும். சினிமால போய் ஜாதி ஒழியும், இல்ல மேடையில போயிட்டு ஜாதியற்ற சமுதாயம் பேசினா ஜாதி ஒழியாது. ஜாதியில் உள்ள வேற்றுமைகள், ஜாதியை வைத்து வேற்றுமைகள் ஒழியணும். அது என்ன செய்யணும்னா, அப்படி அடக்கப்பட்ட ஜாதிகள், ஒடுக்கப்பட்ட ஜாதிகள் அவங்க எல்லாம் படிக்க வைக்கணும், வேலைக்கு கொடுக்கணும். இப்படி தாழ்ந்த ஜாதிகள், அடக்கப்பட்ட ஜாதிகள், ஒடுக்கப்பட்ட ஜாதிகள், பிற்படுத்தப்பட்ட ஜாதிகள் எல்லாம் முன்னேறணும்னா அவங்களுக்கு கல்வி கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அது எப்படி செய்யணும்? இன்னைக்கு உண்மை நிலை தெரியணும். எந்தெந்த ஜாதி தமிழ்நாட்டில் எந்த நிலையில் இருக்கிறது அப்படி தெரிஞ்சாதானே அதுக்கு தீர்வு உன்னால கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன செய்யணும்? தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். சாதிவாரி கணக்கெடுப்புன்னு நிறைய பேர் வந்து என்னடா அவன் ஜாதி வாரி சொல்றான், சாதியை பத்தி சொல்றான். சரி, உங்களுக்கு சாதி பேரை பிடிக்கலையா, சமூக நீதி கணக்கெடுப்புன்னு வச்சுக்கோங்க. இல்ல திமுக கலைஞர் கணக்கெடுப்பு கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் கலைஞர் பேர், எல்லாத்துக்கும் கலைஞர் பேர் தான் வைக்கிறீங்களே. இந்த கணக்கெடுப்பு கலைஞர் கணக்கெடுப்பு வச்சுக்கோங்க. அப்பயாவது ஸ்டாலின் அவர்கள் கணக்கெடுப்பு நடத்துவாரான்னு தெரியல. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? இன்னைக்கு நான் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நான் நடத்த மாட்டேன், எனக்கு அதிகாரம் இருக்கு, அதிகாரிகள் இருக்கிறார்கள், நினைச்சேன்னா ஒரே மாசத்துல என்னால் நடத்த முடியும், சட்டம் இருக்கு, நிதி இருக்கு, அரசு நிதி இருக்கு, எல்லாம் இருந்தும் எனக்கு மனசு இல்லை. யார் சொல்றது? ஸ்டாலின். என்னால நடத்த முடியாது. ஏன் நடத்த மாட்டீங்க? ஆஹ், அதெல்லாம் என்னால பண்ண முடியாது. நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நீங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், உங்களுடைய மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள உங்களுக்கு மனம் இல்லையா, விருப்பம் இல்லையா? ஒரு நிர்வாகம் செய்கின்றவர் யார் இருந்தாலும் அவர்களுடைய மக்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலை இல்ல, எத்தனை பேர் படிப்பு இல்ல, எத்தனை பேருக்கு வீடு இல்ல, எத்தனை பேருக்கு வருமானம் இல்ல, தெரிந்து கொள்ள உங்களுக்கு விருப்பம் இல்லையா ஸ்டாலின் அவர்களே? என்ன ஆட்சி செய்கிறீர்கள்? என்ன நிர்வாகம் இது? கேட்டா எனக்கு அதிகாரம் இல்லை என்று ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பொய் சொல்றதுல திமுக காரங்க PhD double triple PhD. அந்த காலத்துல கோயபெல்ஸ் பிரச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. கோயபெல்ஸ்னா யாருன்னா ஹிட்லர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஐரோப்பாவில் ஜெர்மனி நாட்டுல ஒரு கொடூரன், கொலகாரம், படுபாவி, லட்சக்கணக்கான மக்களை கொன்றான், லட்சக்கணக்கான யூதர்களை, ஜூஸை கொன்றான். ஒரு இன வெறி பிடிச்சவன். அவனுடைய கொள்கை பரப்பு செயலாளர் யாருன்னா கோயபெல்ஸ்னு ஒருத்தவன். அந்த கோயபெல்ஸோட வேலை என்னன்னா தினம் வந்து புதுசு புதுசா பொய்ய சொல்லுவான். மக்களுடைய சைக்காலஜி என்ன தெரியுமா? மனநிலை என்ன தெரியுமா? ஒரு பொய்ய ஒரு முறை சொன்னா டேய் அவன் பொய் சொல்றான்டா கண்டுபிடிச்சிடுவீங்க. ஒரு பொய்ய ரெண்டாவது முறை சொன்னாலும் டேய் அவன் பொய் தான்டா சொல்றான். ஒரு பொய்ய அதே பொய்ய மூணாவது முறை சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் லேசா சந்தேகம் வரும், என்னடா அவன் திருப்பி சொல்றான். நாலாவது முறை அந்த பொய் சொன்னா இந்த சந்தேகம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகும். அஞ்சாவது முறை அதே பொய்ய சொன்னா உங்களுக்கு நிச்சயமா ஓஹோ உண்மையா கூட இருக்கலாம். அந்த பொய்ய ஆறாவது முறை ஏழாவது முறை சொன்னா நம்ப ஆரம்பிச்சிடுவீங்க. எட்டாவது முறை ஒன்பதாவது முறை சொன்னா நம்பிக்கை கூடும். 10வது முறை அந்த பொய்ய சொன்னா ஆமாண்டா அது உண்மைன்னு நினைச்சுப்பீங்க. இதுதான் மக்களுடைய சைக்காலஜி. தமிழ்நாட்டு மக்களுடைய சைக்காலஜி என்ன, அந்த பொய்ய 3 முறை சொன்னாலே நம்பிடுவாங்க. 10 முறைலாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட சைக்காலஜி தான் தமிழ்நாடு மக்கள். இதை நம்பித்தான் திமுக இருக்கிறான். தினம் பொய்ய சொல்லி சொல்லி சொல்லியே உங்களை ஏமாத்திக்கிட்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே வாரத்தில் நீட்டு தேர்வு ரத்து பண்ணும். பண்ணானுங்களா? கிழிச்சான். வாய்கிழியே பேசினானுங்க. ஒரு வாரம் ஒரு வாரம் ஒரு வாரம் ஆயிடுச்சு, 4.5 வருஷம் ஆயிடுச்சு. இடையில என்ன பண்ணாங்க, நீட்டு தேர்வு ரத்து பண்ணதுக்கு கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து வாங்கினாங்க. 1 கோடி கையெழுத்து. யார் கையெழுத்து? இந்த கையில ஒரு கையெழுத்து, இந்த கையில ஒரு கையெழுத்து போட்டானுங்க. போட்டு என்ன பண்ணாங்க, ரத்தாயிடுச்சா நீட்டு தேர்வு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்க அப்ப சும்மா சொன்னோம், அதுக்கு நாங்க மத்தியில நாங்க ஜெயிச்சிருக்கணும். இது முதல்ல சொல்ல வேண்டியதானே ஐயா.
இல்ல, நீ சொல்லிருக்கணும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வு ரத்து செய்வதற்கு முயற்சி செய்வோம்னு சொல்லிருக்கணும். நீ பொய்ய சொல்லிட்டு இருக்கிறியே. நீ சொன்ன பொய்யெல்லாம் ஒரு புத்தகமா நான் போட்டிருக்கேன். சும்மா விட மாட்டேன் நான். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா விடியல் எங்கே, ஆன்லைன்ல இருக்கு, இது வாங்கி படிங்க. ஆன்லைன்ல இல்ல போங்க, இல்ல படிங்க. விடியல் எங்கே, இதுல என்ன தெரியுமா? திமுக உங்களுக்கு தமிழக மக்களுக்கு செய்த 505 சத்தியங்கள். சத்தியங்கள் இல்ல வாக்குறுதிகளும் வச்சுக்கலாம். தேர்தலுக்கு முன்பு ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்கு செய்த 505 வாக்குறுதிகள், சத்தியங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகளில் இதையெல்லாம் 505 சத்தியங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல முறை உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து, இந்த 505 வாக்குறுதிகள் எத்தனை தெரியுமா நிறைவேற்றிருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள்? வெறும் 66 தான். 505ல வெறும் 66 வாக்குறுதிகள். அதுல நீங்க விழுக்காடுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை விழுக்காடு தெரியுமா? வெறும் 13 விழுக்காடு. 505ல 66னா வெறும் 13%. திமுக எவ்வளவு மார்க் எடுத்திருக்கு தேர்வுல? 13 மார்க். 13 மார்க் எடுத்தா என்ன ஆகும்? ஃபெயிலா. 13 மார்க் எடுத்தா ஃபெயில். 35 மார்க் எடுத்தா தான் பாஸ், ஜஸ்ட் பாஸ். ஆனா அது கூட எடுக்கல திமுக. 13 மார்க் எடுத்த திமுக ஃபெயிலான கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரலாமா? வரவே கூடாது, வரவே கூடாது.